இது இது தர்பூசணி.
இந்த ஆ
இது கீனி பழம்.
சரி.
இது ஏதோ இது செடி மாதிரி இது.
திப்பு மாதிரி முளைக்குது.
இது வெந்தயம்.
வெந்தயமும் கடுகும் போட்டுச்சு பாப்பா, அது முளைச்சி வந்துட்டு இருக்கு.
ஆ, இதெல்லாம் கடுகு செடி மொத்தம். இது வெந்தய செடி.
ம் ம். பார்த்து இறங்கு கீழே.
அது பைப் எனக்கு தான் இறங்குறது கை கூட.
இதுதான் இது.
ம் ம்.
ஆ மேலே வந்து சொல்லுங்க.
அப்படிதான் ஊத்து, அப்படிதான் ஊத்து. தொடப்பது மொத்தம் தேய்ச்சிக்கோ.
இந்தா
ஆ, சரி சரி. தண்ணி.
இந்தா. இரு, நான் ஒரு நிமிஷம். செடி போட்டுட்டா
செடி ஊத்துப்பா.
என்ன? இரு இரு ஒரு நிமிஷம்.
என்னாச்சே?
வண்டி எங்க தள்ளி.
ஆ, மண் செடி.
ஊற்றி விட்டு செடிக்கு ஃபுல்லாக ஊற்று. இந்த லாஸ்ட்னா லாஸ்ட் வரைக்கும் ஊற்றோம். காயிற வெயிலுக்கு.
ஏதோ ஓசுல பாட்டு வருது.
ம்.
கேட்டா
ஆ.
அந்த மாதிரி நானும் சும்மா இருக்குதா?
ம்.
மற்ற பாட்டு இருக்குது.
அந்த பழப்புலேருந்து வர்றதா இருக்கும்.
அதான் இந்த ஓஸ் பைப் தான் நம்ம வெளில போகிற அதில் தான் இருக்கும்.
ஆ ஆ. அதில் தான், அதில் தான். அப்படியே வச்சுக்கிட்டு ப்ளீச்சிங் போட்டு லாஸ்ட்டாக தான் யூஸ் ஆகும், இப்போ யூஸ் ஆகாது. வண்டி மேலே வை. உங்கள் டேங்க்கில் தண்ணி இருக்குதா?
தெரிலக்கா.
டேங்க்கில் தண்ணி இருந்தால் அதுக்கப்புறமா பார்த்து தான் கழுவணும். காலைல எங்கள் டேங்க்கில் சுத்தமாக தண்ணி இல்லை. பாப்பா பாத்ரூமில் போய் குளிக்குது, தண்ணி இல்லை சுத்தமாக.
மோட்டர் இப்போ போட்டுக்கலாம், போட்டு வச்சுக்கலாம்.
ம்.
இன்னும் வெயிலில் போடக்கூடாதுன்னு சண்டை போட்டாங்களாம் அவங்க வேறு.
அவங்க போடும்போதெல்லாம் எதுவும் இல்லை, நம்ம போட்டால் தான் எதனா ஒன்று சொல்லுவாங்க.
ஆ ஆ.
என்ன பண்ணுவாங்க?
விழுந்துருவ பாப்பா, தூரமாவா.
என்ன அது கீழே இறங்கிக்குதே?
சும்மா விளையாடுறதுக்கு.
வெளியே விளையாடுறதுக்கு இடம் இல்லையா அந்தாங்க அப்பாக்கு, அதனால உள்ள விளையாடுனுக்குறாரு.
ஏய் தூரம் வா.
மக்கள் வரி மேல வரணும்.
உள்ள உன்னை இறக்கி கூட போறாங்க இப்ப பார்த்துனே இரு.
என்னத்துக்கு மத்த தண்ணி எடுத்து ஊத்துறீங்க?
அந்த தண்ணியெல்லாம் நல்லா இல்லை, அதனால எடுத்து ஊத்தினுக்குறாங்க. என்ன பண்றீங்க?
9, 10, 11, 12, 12, எடுத்துடலாம்.
ஆ ம் ஆமாம் ஆமாம்.
யார் வச்சது மருதாணியா? வின்தாவா? நல்லா தான் வச்சிருக்கா, நல்லா இருக்கு. குழா தண்ணி இப்போ ஊற்றி கழுவுவாங்க, அதனால தான் போதும்னாங்க, பக்கெட் வேணான்னு.
பிரைவேட் பிடிக்கும், அப்படியே பிடிக்காத.
அது கழுவி கீழே ஊற்றிட்டே அதுக்கப்புறமா தண்ணி பிடி. அப்படியே ஊற்று, அப்படியே ஊற்று. ஆ புடி. போதும், ப்ளீச்சிங் பவுடர் எடுத்து கொடுப்பா. தொடப்பான், தொடப்பம் வேணுமா? வேறு தொடப்பம் கொடுக்கவா? தொடப்பம் இந்த பெரிய தொடப்பம் கொடுக்கவா? அது போதுமா?
இந்தா போட்டா.
ஷாலினி, பாக்கெட்டு பார்த்து பிரி, நெடி வரும். ஆ மூக்கில் கீழே வச்சு நீ அவ்வளோதான்.
இப்பதான் சொல்லி தொட்டு பார்த்தேன். கை கழுவிட்டேன்.
பின்னில் மேலே வச்சு இது வரைக்கும் தான் பிடிக்கும் தண்ணி.
ஆமாம்,
அது மேலே மொத்தமே ஹோல்ஸ் மொத்தமே வெளியே தான் போகுது தண்ணி.
வெளியே தான் போகுது. அதுக்கு அங்கேயே ஒரு ஹோல்ஸ் இருக்கு என்ன?
வெளியே போதா?
தருது என்னப்பா? அந்த தொட்டி ஒட்டி மேலே ஒரு ஹோல்ஸ் இருக்கு என்ன?
இந்த ஹோல்ஸ் பைப் வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ.
ரொம்ப ரொம்ப வந்து போகிறாங்க தண்ணி.
தண்ணி மேலே வராத மாதிரியா?
ஆ அது போய் அடைச்சிக்கிற மாதிரி அந்த பக்கம் சோப்பு வச்சுக்கிறாங்க.
ம் ம்.
ம்.
ஒரு நாள் நாங்கள் வந்த புதுசில் என்ன பண்ணோம், தொட்டி நிறைய ஃபுல்லாக புடிச்சிட்டோம், தண்ணி மேலே ரொம்பி வர அளவுக்கு. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்குலாம் பார்த்தா தண்ணியே இல்லை, பாதி இதுவாகி போய்க்குது. அப்புறம் பார்த்தா அந்த பக்கம் ஹோல்ஸில் போய்க்குது மொத்த தண்ணியும்.
தண்ணி முடியுமா? தண்ணி தண்ணி பிடிக்குதா?
புரியல. தண்ணி அப்படியே ஊற்றி சுற்றினா போதும்.
போதுமா?
என்னதா போதும் போதும். அடுத்து நம்ம குடிக்க முடியாது. நம்ம சாப்பாடுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை.
ம்.
நீ தனியாக யூஸ் பண்ணுறியா, இங்கே யூஸ் பண்ணுறியா?
அந்த அதில் நமக்கு இங்கே பிடிக்குமா? அதிலே பண்ணுறாங்க.
நாங்கள் டேங்க் தான் யூஸ் பண்ணுறோம் சாப்பாடுக்கெல்லாம்.
ம். கை கொடு, வழுக்குது.
ஓ ஓ my God, அது உள்ள இந்த பீச் போட்டு போட்டாங்க நெடி விதமாக வருதா?
நன்றி வரலாம்.
மாதத்துக்கு ஒரு ஆள் கழுவிக்கணும்னு சொன்னாங்க. இந்த காலேஜ் இருந்து இறங்க முடியாதுன்னு சொன்னாங்க. புரியுதா?
ம்.
போன மாதம் நான் கழுவினா இந்த மாதம் நீ கவனம் மாதிரி போ. அடுத்த மாதம் அவங்க கழுவ சொல்கிறோம்.
நீ போயிட்டு மோட்ரு போட்டு வந்துருப்பா. ஆ, போட்டு வந்துரு.
இல்லை இல்லை, 5 மணிக்கா கூட்டுக்கிறாங்க அவன். ஆ.